தேவதாரி Bracelet six MM சைஸும் செங்கருங்காலி Bracelet eight MM சைஸும் பார்க்குறோம். சிவா நம்ம இது வெள்ளி பிள்ளையார் கடை நூற்றி அறுபத்தி நாலு Rasappa Chetty Lagos near Kandasamy கோயில் பக்கத்தில். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து தேவதாரி Bracelet six MM சைஸும் செங்கருங்காலி Bracelet eight MM சைஸும் பார்க்குறோம். இதில் சிக்ஸு எயிட்டு டென்னு இதுலேயும் மூணு சைஸ் இருக்குது. இதுலேயும் சிக்ஸு எயிட்டு டென் இதுலேயும் மூணு சைஸ் இருக்குது. செங்காலி மா செங்காலி Bracelet வந்து நல்லதை உன்னதமாக செய்யக்கூடிய செங்காலி, அதாவது நம்மளுக்கு நான் வரக்கூடிய விஷயங்களை கரெக்டாக வர வைக்கக்கூடிய பொருளில் முக்கியமான பொருள் செங்காலி. ஆனால் வந்து ஒரு பெரிய மைனஸ் இருக்குது இதில். என்னென்னா டெத்து வீட்டுக்கு போட்டு போகக்கூடாது க செங்கருங்காலியை. அப்படி ஒரு வேளை போட்டு போயிட்டால் நீங்கள் தூக்கி வேலையை வெளியே போட்டு வேறு ஒரு மாலையை வேறு ஒரு பிரேஸ்லெட்டோ மாலையோ போட்டுக்க வேண்டியது தான். தேவதாரி Bracelet அதுக்கான எந்த இதுவும் இல்லை. தேவதாரி Bracelet எங்கே வேணால் போட்டு போகலாம். ஆனால் மாலையோடு வந்து குளிக்கணும். இல்லை Bracelet போட்டு தான் பிரேஸ்லெட்டோடு வந்து குளிச்சுட்டு தான் நீங்கள் இது பண்ணணும், Bracelet எடுத்து வைக்கணும். ரொம்ப வைப்ரேஷன். குலதெய்வத்துக்கான விசேஷமான பொருள் வந்து தேவர் தேவதாரி. தேவர்களே வசியம் பண்ணக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. அதனால தான் தேவதாரி மாலை அப்படின்னு சொல்லுவாங்க, தேவதாரி Bracelet சொல்லுவாங்க. இது இது ரெண்டுமே இப்போ அவைலபிள் அவைலபிலிட்டி இருக்குது. தேவர்கள் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். புது புது அப்டேட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.